மூணாவது நாளாக நேற்றுக்கு நைட்டு Pakistan India மேலே மறுபடியும் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. முந்தா நேற்று நடந்த தாக்குதலை விட நேற்றுக்கு Pakistan நடத்தின தாக்குதல் கொஞ்சம் ஹெவியான தாக்குதல். ஏன்னா நேற்றுக்கு நடந்த தாக்குதலில் Pakistan கொஞ்சம் பெரிய சைஸ் ட்ரோன்ஸ் எல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. இந்தியாவுடைய மேற்கு எல்லைகளில் உள்ள இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட இடங்களை குறி வச்சு Pakistan உடைய நேற்றைய தாக்குதல் இருந்துச்சு. இந்த தாக்குதலில் Pakistan unmanned combat aerial vehicles, அதாவது U C A Vs, long range weapons, loitering munitions, fighter jets எல்லாம் பயன்படுத்தி பொதுமக்கள் இருக்கிற இடங்களையும் இந்திய இராணுவ நிலைகளையும் குறி வச்சு தாக்கியிருக்காங்க. வழக்கம் போல இந்த தாக்குதல்களை எல்லாம் India முறியடிச்சிருக்காங்க. இந்த தாக்குதல் மட்டும் இல்லாமல் எல்ஓசியை ஒட்டின பகுதிகளில் ட்ரோன்ஸையும் ஹெவி கேலிபர் வெப்பன்ஸையும் பயன்படுத்தி தாக்கியிருக்காங்க Pakistan. ஸ்ரீநகரில் ஆரம்பித்து நாலியா வரைக்கும் Pakistan உடைய இந்த தாக்குதல் முயற்சி நடந்திருக்கு. Pakistan உடைய பெரும்பாலான தாக்குதல்கள் முறியடிக்கப்பட்டிருந்தாலும் உத்தம்பூர், பத்தான்கோட், ஆதம்பூர், பூஜ் ஆகிய இடங்களில் உள்ள Indian Air Force ஸ்டேஷனில் உள்ள சில எக்யூப்மெண்ட்ஸ் சிறிய அளவில் இந்த தாக்குதலில் சேதமடைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டேஷன்ஸில் இருந்த பர்சனல் சிலருக்கும் லேசான காயங்கள் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலைமையில் விடியற் காலையில் ஒன்று நாற்பது மணி அளவில் பஞ்சாபில் உள்ள ஏர்பேசஸை குறி வச்சு பல ஹை ஸ்பீட் ஏவுகணைகளை Pakistan லான்ச் பண்ணியிருக்காங்க. Pakistan உடைய அந்த ஏவுகணைகளை எல்லாம் India நியூட்ரலைஸ் பண்ணிட்டாங்க. அந்த ஏவுகணைகள் எல்லாமே நடுவானத்திலேயே தாக்கி அழிக்கப்பட்டிருக்கு. நேற்றுக்கு நைட்டு நடந்த தாக்குதலில் கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாமல் ஸ்ரீநகர், உத்தம்பூர், அவந்திபுரா மிலிட்ரி பேசஸில் உள்ள ஹாஸ்பிட்டல்ஸையும் ஸ்கூல்ஸையும் குறி வச்சு தாக்கியிருக்காங்க Pakistan. இது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் இருக்கிற இடத்தையும் நோக்கி தாக்குதல் நடந்திருக்கு. இந்த தாக்குதல்களில் பொதுமக்கள் சிலர் காயமடைஞ்சிருக்காங்க. Pakistan உடைய இந்த தாக்குதல் எல்லாத்துக்குமே India சரியான பதிலடி கொடுத்துருக்காங்க. Pakistan உடைய தாக்குதல்களுக்கு பதிலடியாக Pakistan உடைய பல முக்கியமான மிலிட்ரி பேசஸ் இந்தியாவால் தாக்கப்பட்டிருக்கு. இந்தியாவோட இந்த தாக்குதலில் Pakistan உடைய சக்காலா ஏர்பேஸ், சக்வாலில் உள்ள முரீத் ஏர்பேஸ், ராவல்பிண்டியில் உள்ள நூர்கான் பேஸ், ஷோர்கோட்டில் உள்ள ரஃபீக் ஏர்பேஸ், சதன் பஞ்சாபில் உள்ள ரஹீம் யார்கான் ஏர்பேஸ், சுக்கூர் ஏர்பேஸ், பொலாரியில் உள்ள பிஏஎஃப் பேஸ், சுனேன் ஏர்பேஸ் எல்லாம் தாக்கப்பட்டிருக்கு. Pakistan உடைய வான் பாதுகாப்பு அமைப்புகளால் இந்த தடவையும் இந்தியாவுடைய தாக்குதலை தடுத்து நிறுத்த முடியல. Pakistan ஓட இந்த இராணுவ தளங்களில் உள்ள technical installations, command and control centres, radar sites, ammunition strongholds எல்லாம் குறி வச்சு இந்திய போர் விமானங்கள் பிரிசிஷன் வெப்பன்ஸை ஏவி தாக்கியிருக்காங்க. இந்த இடங்கள் மட்டும் இல்லாமல் பர்சூரில் உள்ள ரேடார் சைட்ஸ், சியால்கோட்டில் உள்ள ஏவியேஷன் பேசஸையும் பிரிசிஷன் வெப்பன்ஸை பயன்படுத்தி India தாக்கியிருக்காங்க. Pakistan உடைய நூர்கான் பேஸ் தாக்கப்பட்ட வீடியோவை தான் இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க.
भाईजान नूर खान बेस में आके गिरा है। ये अटैक हुआ है नूर खान बेस पे, बिल्कुल घर के सामने। अभी एक जहाज गुजरा है और ये नूर खान बेस के ऊपर अटैक हुआ है।
இந்த வீடியோவில் இருக்கிற நபர் நூர்கான் பேஸ் தாக்கப்பட்டதை பற்றி பேசுகிறத நம்மளால் தெளிவாக கேட்க முடியுது. இந்த வீடியோ பாகிஸ்தானியர்களால் எடுக்கப்பட்டு ஷேர் செய்யப்பட்டது. Pakistan மிலிட்ரியோட மிக முக்கியமான இடம் தான் ராவல்பிண்டி. இங்கே தான் Pakistan ஆர்மியோட ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது. இந்திய போர் விமானங்கள் ராவல்பிண்டி உள்ளேயே போய் அங்கே இருக்கிற இந்த நூர்கான் பேஸை தாக்கி பெரிய அளவில் சேதத்தை ஏற்படுத்திட்டு வந்திருக்காங்க.
இதில் காமெடியான விஷயம் என்னென்னா, Pakistan உடைய நூர்கான் பேஸில் H Q nine air defence system இருக்குது. ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கும்போதே இந்திய போர் விமானங்கள் உள்ளே போய் தாக்கிட்டு திரும்ப வந்திருக்கு. India வோட இந்த ஸ்ட்ரைக்கில் Pakistan ஓட ஒரு ஏர்பேஸில் இருந்த சி ஒன் தேர்ட்டி விமானம் அழிக்கப்பட்டிருக்கு. அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அடுத்தது Pakistan ஏர்ஃபோர்ஸோட ரஃபீகி பேஸ் தாக்கப்பட்ட வீடியோவை பாருங்கள். Pakistan உடைய வான் பாதுகாப்பு அமைப்பு மறுபடியும் ஒரு தடவை தோல்வி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த வீடியோ நமக்கு உணர்த்துது. Pakistan உடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமால் ட்ரோன்ஸ் மட்டும் இல்லை, மிசைல்ஸ், ஃபைட்டர் ஜெட்ஸ்னு எதையுமே தடுத்து நிறுத்த முடியலை அப்படிங்கிறத இந்த வீடியோ நமக்கு காட்டுது. இது சைனீஸ் எக்யூப்மெண்ட்ஸ் மேலே ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. India வுடைய ட்ரோன்ஸ், லாய்ட்ரிங் மியூனிஷன்ஸே தடுத்து நிறுத்த முடியாத Pakistan ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸை கூட அவங்களால தடுத்து நிறுத்த முடியும்னு பேட்டி கொடுத்துருக்காங்க.
Broad guideline that the Pakistan Air Force air defense system is pretty, pretty capable of handling um, high speed, long range vectors, even hypersonic uh, weapon, uh, weapons. So this is
உலகத்தோட அட்வான்ஸ்ட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமான எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் வச்சிருக்கிற ரஷ்யா கூட அவங்களால ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸை தடுத்து நிறுத்த முடியும்னு சொல்ல மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது Pakistan ஹைப்பர்சோனிக் மிசைலை கூட எங்களால் அழிக்க முடியும்னு சொல்கிறது அவங்க எந்த அளவுக்கு மிஸ்இன்ஃபர்மேஷனை பரப்புறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க உதவும். Pakistan உடைய பொய் பிரச்சாரங்கள் இதோட நிற்கல. India அம்ரிஸ்டர் மேலே அவங்களே தாக்குதல் நடத்திக்கிட்டு எங்கள் மேலே பழி போடுறாங்கன்னு நேற்றுக்கு நைட்டு ஒரு போலி செய்தியை பரப்புனாங்க Pakistan. அம்ரிஸ்டரை India வே தாக்கிக்கிட்டாங்கன்னு Pakistan சொல்கிறதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சதி இருக்குது. இது மாதிரி சொல்கிறதன் மூலமாக India வில் மத பிரச்சனைகளை தூண்டுறது தான் Pakistan உடைய சதி. ஏன்னா அம்ரிஸ்டரில் அதிக அளவு சீக்கியர்கள் இருக்காங்க. ஆனால் Pakistan உடைய அந்த பொய் ரொம்ப நேரத்துக்கு நீடிக்கலை. அம்ரிஸ்டர் மற்றும் சிர்சாவை தாக்க வந்து நடுவானத்திலே அழிக்கப்பட்ட ட்ரோன்ஸுடைய பாகங்கள் இப்போ கிடச்சிருக்கு. இந்த பாகங்கள் Pakistan உடைய ஃபத்தே டூ ராக்கெட்ஸுடைய பாகங்கள் அப்படிங்கிறது உறுதியாகியிருக்கு. இது மூலமாக Pakistan பரப்பணும்னு நினச்ச போய் வெறும் சில மணி நேரங்கள்லேயே வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் India ஆப்கானிஸ்தான் மேலே மிசைல் தாக்குதல் நடத்தியிருக்கிறதாகவும் ஒரு போலி செய்தியை பரப்ப ஆரம்பிச்சிருக்காங்க Pakistan. போலி செய்தி பரப்புகிற Pakistan உடைய வேலை இதோட முடியல. India வுடைய சில ஏர்பேசஸ் தாக்கி அழிச்சிட்டதாகவும் ஒரு போலி செய்தியை Pakistan பரப்பிக்கிட்டு இருக்காங்க. Pakistan உடைய இந்த போலி செய்திக்கு பதிலடி கொடுக்குற விதமாக Pakistan அழிச்சதா சொன்ன ஏர்பேசஸுடைய ப்ரெசன்ட் இமேஜஸை India இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. Pakistan ஆல் களத்தில் எதுவுமே செய்ய முடியல. அதனால மிகப்பெரிய அளவில் மிஸ்இன்ஃபர்மேஷன்ஸை பரப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. Pakistan உடைய இந்த பொய் செய்திகளை India எஃபிஷியண்ட்டாக கவுண்டர் பண்ணி உண்மையை உலகத்துக்கு தொடர்ந்து தெரியப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ இருக்கிற நிலமையில India Pakistan உடைய தாக்குதல்களுக்கெல்லாம் பதிலடி மட்டும் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுலேயே Pakistan உடைய பேசஸ் எல்லாம் காலியாகியிருக்கு. ஒருவேளை India அவங்களுடைய முழு பலத்தை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்கன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறத Pakistan புரிஞ்சுக்கணும். சீக்கிரமே புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். India வுக்கும் Pakistan உக்கும் இடையில நீடிக்கிற போர் பதற்றம் சம்பந்தமான வேற ஏதாவது புது அப்டேட்ஸ் வந்ததுன்னா அதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன்.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேனலில் மெம்பராக சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you, bye.